கோவை ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் மையத்தில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இலவச உடல் பரிசோதனை திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு மக்களிடையே உடல் ஆரோக்கியத்தின் அவசியத்தை எடுத்துரைக்கும் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் அமைந்துள்ள ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையம் சார்பில் மக்களிடையே மாஸ்டர் செக்கப் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறப்பு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இது குறித்து ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையத்தின் இயக்குனர் மற்றும் தலைமை மருத்துவர் டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில், வருடாந்திர முழு உடல் பரிசோதனை செய்ய மக்கள் மத்தியில் விழிப்புணர்வும் தயக்கமும் உள்ளது. ஏனென்றால் அவர்கள் அவ்வாறு உடல் பரிசோதனை செய்து கொண்டால் நமக்கு நோய் உள்ளது என்று சொல்லி விடுவார்களோ எனவும் நம்மிடம் நோய் இருக்கிறது எனவும் என்பதால் அதற்கான சிகிச்சை செலவு அதிகமாகும் என்று பயப்படுத்தி விடுகிறார்கள் என்பது போன்ற தேவையற்ற அச்சம் மக்களிடையே இன்று உள்ளது.
தப்புன்னு சொல்லி பார்க்கும்போது சடன் கார்டியக் டெத் வருது. ஸோ அந்த கேண்டிடேட்ஸ் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த எக்கோ ஸ்கிரீனிங் பண்ணுறோம்.
சார், பிபி தான் மெயின் இதாக இருக்கு.
பிபி அண்ட் சுகர். சுகர் கூட இப்போ நிறைய பேர் பார்த்து பண்ணிக்கிறாங்க. பட் பிபி தான் பேர்டன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
சார், தூக்கமின்மை மன அழுத்தம் சொன்னீங்களா சார்?
வணக்கங்க. Welcome you all to World Health Day இது மீட். ஸோ இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் டே என்ன அப்படின்னா, இது ஒரு WHO கண்டுபிடிச்ச ஒரு தினம். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்த் அவேர்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும். ஸோ இந்த டைம் வேர்ல்டு ஓவர் என்ன கான்செப்ட் அப்படின்னா, விமன் கான்செப்ட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க நியோனேட்டல் டெத்துக்காக. பட் இந்தியாவில் வந்து என்ன அப்படின்னா, இந்த சடன் கார்டியாக் டெத் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சடனாக எந்த சிம்டமும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக்னால இறக்கக்கூடிய சதவீதம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. யங் அடல்ட்ஸில் ஒரு 4.5 மில்லியன் இந்த வருஷம், போன வருஷம் மட்டும் இறந்திருக்கிறதா தகவல் வருது. 4.5 மில்லியனில் 4 மில்லியன் பீப்புள் வந்து சிம்டமே இல்லாமல் இருந்திருக்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஹெல்த்